தேவனிடத்துல பெற்றுக்கொள்ளத்தக்கதாக காத்திருக்கிறாயா? தேவனிடத்துல அனுபவிக்கத்தக்கதாக காத்திருக்கிறாயா? என் ஆண்டவர் உனக்கு கொடுக்க அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். உன்னை ஒருபோதும் அவர் அள்ள தட்டுவதில்லை, ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுவதே இல்லை. அலையிலூயா சொல்லுங்க, அலையிலூயா. இந்த உலகம் உன்னை மதிக்குதோ மதிக்கலையோ, இந்த உறவுகள் உன் சொந்த பந்தங்கள் உன்னை மதிக்கிறார்களோ இல்லையோ, அவர்களுடைய பார்வைக்கு நீ அற்பமாய் காணப்படலாம். ரத்தம் சிந்தினவர் அவரு. சும்மா ரத்தம் சிந்துவாரா? பத்து மாசம் பெற்றெடுக்கிற தாய் தாம் பிள்ளைய இந்த காலத்துல இல்ல, எந்த காலத்திலையும் சரி, அந்த பிள்ளையை நாளைக்கு பிள்ளைகளை பெற்றெடுத்து பெரிய ஆளா நின்னா கூட அப்போதும் தன்னுடைய பிள்ளைக்காக தாய் பரிதவித்துக் கொண்டே இருப்பாள். தன்னுடைய ரத்தத்தையும் கடைசி சொட்டு தண்ணீரையும் இந்த பூமியில உங்களுக்காக எனக்காக சிந்த கொடுத்தவர் இன்றைக்கும் அவர் நமக்காக வைராக்கியம் பாராட்டி கொண்டே இருக்கிறார். இது மாறாத உண்மை.